ஓட ஓட துரத்தும் துன்பங்களும் வறுமையும் போராட்டமான வாழ்க்கையும் தொடர்ந்து அனுபவித்து கொண்டு வருபவர்களுக்கு கடவுள் மீது கோபம் வருகிறது. சிலருக்கு கடவுள் நம்பிக்கை வருகிறது. வாழ்நாளில் அடுத்தவர்களுக்கு கெடுதல் மட்டுமே செய்பவர்கள், தர்மம் செய்யாமல் கருமையாக இருப்பவர்கள், அநியாயமாக சம்பாதிப்பவர்கள், இவர்களெல்லாம் சகலவிதமான வசதியுடன் எந்த குறையும் இல்லாமல் வாழ்வதை பார்த்தவுடன் வாழ்நாளில் இதுவரை கனவில் கூட யாருக்கும் கெடுதல் நினைத்தது கிடையாது, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம், வாழ்வதே பிரச்சனையாக இருக்கிறது, புரியாத புதிராக வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது, எப்படித்தான் வாழ்வது, எதை செய்தால் இதையெல்லாம் மாறும், பல பேர் மனதிலும் எண்ணத்திலும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறது. எல்லாம் தலைவிதி என்று நொந்து வேதனையுடன் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றிற்கெல்லாம் விதி என்ற கர்மா என்றால் அதை மாற்ற முடியுமா என்பதை பற்றி பார்ப்போம். தலைவிதியை எழுதியது யார்? எதன் அடிப்படையில் எழுதுகிறார்கள்? ஏன் எழுதுகிறார்கள்? நம்மை கவனித்து கொண்டிருப்பது யார்? இப்படி மனதுக்குள் தோன்றும் சில கேள்விகளுக்கு பதில் கிடைத்துவிட்டால் விதியை மாற்ற முடியும் தானே. அதற்கான வழி என்ன என்று அறியலாம். நல்வினை தீவினை விளைவுகளை அனுபவிக்கிறோம். அதனால் உருவாகும் பலன் கர்மாவாக மாறுகிறது. நிகழ்காலத்தில் செய்து ஆகாமிய கர்மா என்றும் அதனை மனது அறியும். செய்கின்ற செயலை மனதை தவிர மற்றவர்கள் அறிய முடியாது. இந்த ஆகாமிய கர்மா சஞ்சித கர்மாவில் சேருகிறது. அடுத்து அதுவே பிராப்த கர்மாவாக பிறப்புக்கு காரணமாகவும் இருக்கிறது. இதைதான் விதி என்கிறோம். அப்படியானால் இதை வேறு யாரும் உருவாக்கவில்லை, இதற்கு நாம் தான் காரணமாக இருக்கிறோம். நிகழ்காலத்தில் செய்கின்ற நல்வினை தீவினை விதி என்ற பிராப்த கர்மாவால் எண்ணத்தில் உருவாகிறது. விதி உருவாகவும் முன் செய்த நல்வினை தீவினை தான் காரணமாகிறது. கர்மா உருவாக காரணமாக இருந்த நம்மால் உருவாகாமல் தடுக்கவும் உருவான கர்மாவை அழிக்கவும் முடியும் தானே. இதில் கடவுள் எந்த இடத்தில் காரணமாக இல்லை. நல்வினை தீவினை பலன்களை நமக்குள் இருந்து கவனித்து மனதில் பதிய வைத்து அடுத்த பிறவிக்கும் தொடர காரணமாக நம்ம உடலில் இருக்கும் இடமும் செயலும் தான் பிரம்மா என்று இறையாற்றலாக கருதப்படுகிறது. அதனால்தான் விதியை பிரம்மா எழுதியதாக சொல்கிறோம். நல்லதை நினைத்து நல்லதே செய்து வருவதால் தொடரும் பிறவிகள் பிராப்த கர்மாவாக மாறும். பாவ பலன் குறைந்து புண்ணிய பலன் கிடைத்து சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். கடவுளுக்கும் நமக்கும் எந்த பகையும் கிடையாது. எழுத காரணம் நாம் தான். காரணமான நம்மால் மாற்றவும் முடியும். தவம்தான் வழி. சரி, உங்களுக்கு ஒரு கேள்வி தோன்றும். செய்கின்ற நல்வினை தீவினை தான் கர்மா என்று தொடர்ந்து வருகிறது. மனித வாழ்க்கை வாழ தொடர்ந்த பின்புதான் கர்மா வருகிறது. கடவுள் படைக்கும் போதே கர்மா தோன்றாமல் படைத்திருக்கலாமே, ஏன் இத்தனை துன்பங்கள்? உலகில் தோன்றிய முதல் உயிரினத்திற்கும் முதல் மனிதனுக்கும் கர்மா என்று சொல்லும் விதி எப்படி வந்தது? முதல் மனிதனுக்கு தலையெழுத்து பிரம்மா நன்றாக எழுதாமல் விட்டது ஏன்? தொடர்ந்து பயணிப்போம். பிரம்ம ரகசியத்தை அடுத்த காணொளியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.